தீவன தொட்டியில் கிடத்திருந்த குழந்தையும் கண்டார்கள் பின்பு அந்த பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள் அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர் ஆனால் மரியா இந்நகழ்ச்சியில் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார் இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் திரும்பி சென்றார்கள் அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது குழந்தைக்கு விருத்த செய்ய வேண்டிய எட்டாம் நாள் வந்தது தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதுதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு ஏசு என்று பெயரிட்டார்கள் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே உக்கு புகழ்